அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாருக்கும். இன்றைக்கி ரெண்டாவது நோன்பு. நம்ம காலைல சஹாருக்கு 4 மணிக்கு எழுந்துட்டோங்க. சஹார் சாப்பாடு என்னென்னா தயிர் சாதம், டீ, அப்புறம் வாழைப்பழம், ஆஃப் ஆப்பிள், அப்புறம் 2 பேரிச்சப்பழம், தண்ணியோடு நம்ம இன்றைக்கி சஹாரா முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபஜர் நமாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தூங்கிட்டோங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி லேட்டாக தான் ஆன் பண்ணோம் ஸ்விக்கி. காலையில் ஓட்டல. 12 மணிக்கு ஸ்விக்கி ஆன் பண்ணி 2:30 வரைக்கும் ஓட்டியிருந்தோம். இன்றைக்கி மொத்தம் 2.5 மணி நேரத்தில் ஒரு 7 ஆர்டர் ஓட்டியிருந்தோம். நேற்றோட இன்கம் நம்ம பார்த்துடலாம். நேற்று வீக்லி இன்சென்ட்லாம் சேர்த்து 3987 ரூபா நம்ம வந்து சம்பாதிச்சிருந்தோம். நம்ம எதுக்காக நம்ம ஒரு டீ கடை வைக்கிறதுக்காக இப்போ நம்ம அந்த காசு சேர்த்துட்ருக்கோம். அதுக்காக தான் நம்ம காசு சேர்த்துன்னு இருக்கோம் இப்போ வரைக்கும். இன்றைக்கி 5:50 ஆகிடுச்சி. சரி, நோன்பு திறக்கிறதுக்காக இஃப்தியாருக்கு நம்ம தஸ்தகிர் மஸ்ஜித் தான் போயிருந்தோம், சிட்டி சென்டராண்ட இருக்குது. இன்றைக்கி இஃப்தியாருக்கு என்னென்னா கஞ்சி, 2 மசால் வடை, அப்புறம் ஒரு பேரிச்சப்பழம், ஒரு வாட்டர் பாட்டிலோடு நம்ம இஃப்தியார் முடிஞ்சுங்க. அப்புறம் மஹரிப் தொழுகை முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம இன்றைக்கி நைட் ஓட்டல. கொஞ்சம் தேவையான பொருள், சஹாருக்கு தேவையான பொருள்லாம் வாங்குறதுக்காக நான் இப்போ கிளம்புறேன். பாய். நம்ம நாளைக்கு.